இல்லைனாம்மா இதை
வீட்டில் இருந்தேன்னு சொல்லி. ஆமா. பிரேக்கெட் போட்டுடலாம். அவளையும் சேர்த்து எடு.
அது எடுத்துட்டேன்.
சேர்த்துட்டியா?
செட்டிநாடு ஸ்டைலாக்கா?
எந்த ஸ்டைல்லையும் ஒரு ஸ்டைலில் பண்ண வேண்டியதுதான். பட்டை.
இத்தனை பேருக்கு ரெண்டு பட்டையா?
இரு, மிளகு. அது வந்து சாப்பிட்றவங்க எல்லாம் சரியாவே. உடைச்ச கடலை.
போங்க போங்க.
ஆச்சி, வறுத்தாச்சி. தெரியாதனமா பட்டுக்கு போகுது. இஞ்சி. லட்சுமி அக்கா போடு. பூண்டு.
பூண்டு. பூண்டு நிறைய இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
மசாலா அரைச்சிக்கலாம். பிறகு கறி குழம்புல போட்டுக்கலாம்.
ஏய், அதெல்லாம் பேசுறது அப்படியே போட போறேன்.
தக்காளி எத்தனை ஒன்று ரெண்டு?
நான் உன்னை எத்தனை வாட்டி போவா?
ஏன் போவா? ரித்திகாலாம் எனக்கு அதிரசம் தான் கொடு ஆண்டி, எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னுவா.
நான் கொத்தனே. ஒரு நாள் எல்லாத்துக்கும் மொத்தம் ஞாபகம் பண்ணிட்டாங்க.
பிரச்சனை விட்டு வைக்குதா?
இத்தனை நாளா இல்லக்கா, இன்னைக்கு தான் ஓவரா.
இன்னைக்கு காத்து.
முன்னாடி அப்படியே வச்சுக்க பாரு, கால் போடு. கருவேப்பிலை, வெங்காயம்.
இப்ப நீ ஏன் இது தூக்கணும் பாத்தியா? அதுக்கப்புறமா
தக்காளி, தக்காளி, தக்காளி. கோ, எங்க எடுத்துன்னு வந்துக்கிற ஆட்டுங்க.
போன அது கூட தான்.
அப்படியே ஓரமா தள்ளி வைக்க. ஏ, முறை எங்கடி?
வாரத்துக்கு முறை இல்லை.
இதையும் போடு, சிக்கனுக்கு நல்லா இருக்கும். நிறைய போடு கொத்தமல்லி, அப்பதான் நல்லா இருக்கும்.
பார், வார வாரம் இந்த நாள் நீ லீவ் போட்டு ஓடி வந்துரு.
நான் லீவ் போட்டாலும் என் பிரச்சனை என்னை விட்டு போல.
ஆஹா, சொல்றேன். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், அது போடு, இது போடு, முதல்
எங்க வீட்டுக்காரர் கூட நீ
களி கூட நல்லா இருந்துச்சு.
மாவு தான் கொஞ்சம் கம்மி.
இல்லை, குழம்பு.
சூப்பரா இருந்தது களி.
அம்மா எடுமா.
நான் சட்டியில செய்வேன்.
சட்டி கோயம் சட்டி வச்சுங்கிறேன் நான் கூட.
அதெல்லாம்
ஆ.
ஆஹா, நான் வரவே மாட்டேன்.
அடி பிடிக்கும்.
அண்ணக்குள்ள கொட்டி காய நான் இத்தனைக்கு நாலு வாட்டி. அவ்வளோ நேரமா ஊறிங்குதுல்ல.
பாத்துக்கோமா மொத்தம் எப்படி?
4000 போடுங்களோ 10,000 போடுங்களோ.
என்னாச்சியா?
போய் போட காட்டிங்க.
அவங்களுக்கு தேவை.
ஏய், ஒரு மணி நேரம் படம் கட்டிக்க.
இப்ப
ஆடுறாங்களே.
அப்புறம் டிஸ்பிளே வந்து போயிட்டுமே இருக்கே டைம்.
டேஸ்ட்டே அதுதான் இருக்கு.
அது என்ன போட்டு வச்சுக்கிற?
அது வந்து சொல்ல முடியாது.
சிக்கன் மசாலா.
அவங்களுக்கு சொல்லலாம், உங்களுக்கு சொல்லுங்க.
இருந்ததுக்கா.
அந்த மசாலா தான் வந்து சுமதி அக்கா, அந்த மசாலா தான் வந்து இந்த குழம்புடைய டேஸ்டே மாத்த போது அந்த மசாலா தான். அது என்னென்ன போட்டிருக்கன்னுட்டு பிஃபோரா இருக்கிற வீடியோஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இந்த தண்ணி.
திகீதாட்டோ கிச்சன் மொத்தம் நாசம் பண்ணிட்டு.
அம்மா ஸ்பைஸா இருக்க போகுது.
இறக்கட்டும். எல்லாரும்.
ஏய், எல்லாரும் துணி எடுத்து கையில வச்சுக்கோங்க.
அது காரசாரமான. ஏய், வச்சம்மா பார்த்தா என்ன நினைச்சீங்க?
எனக்கு தான் காரம் கொஞ்சம் பட்டா தலைக்கு மேலே ஏறும். அது நல்ல காரம் தான். அந்த வேலு மெஸ் காரம் தான்.
இப்படி இப்படி தள்ளி உக்காரலான்னு பார்த்து எனக்கே ஸ்லிப் ஆயிடுச்சு. எடுக்காத. அம்மாடி.
எதனா வைக்க போறியால ஐஷா? எதுவும் கிடையாது.
அப்படியே இப்படி எடுக்க வேண்டியதுதான், வேற ஒன்றும் இல்லை.
அந்த மாதிரி வேலைலாம் கொடுத்தா சரிப்பட்டு வர மாட்டேங்க நாங்க.
இதெல்லாம் போட்டாங்க இன்னும் கோயம்புத்தூர்.
கீதா நல்லா இருப்பா.
என்ன எல்லாம் போதுமா?
அது
கோ என்னக்கா?
அக்கா.
கோ நீ சாப்பிடுங்க, குத்தான அப்புறம் சாப்பிடுங்க.
கொஞ்சம் எனக்கு மட்டும்.
சாப்பிட்டு இல்ல லட்சுமாக்கா.
கைஸ், எங்க வச்சம்மா மட்டும் பாருங்க, இன்னும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறது.